Welcome to Arjan Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் நியூ மாடலில் பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். நார்மல் பேஸு மேலே வந்து ஆம்லா not use பண்ணி டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் டைவர்ஷன் not use பண்ணி பண்ணியிருந்தோம். இந்த பேக்குக்கு வந்து நம்ம நியூ மாடலில் ஒரு சிம்பிளான ஹேண்டில், பிக்னர்ஸ் கூட போடுற மாதிரி, ஹேண்டில் போடவே தெரியாதவங்க கூட சிம்பிளாக போடுற மாதிரி ஹேண்டில் வந்து போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கூடையில் ஒரு ட்ராபேக் வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக நான் விளக்கம் சொல்லிடுறேன். இப்போ இந்த கூடையை வந்து ஃபினிஷிங் பண்ண போகும்போது இந்த ஆம்லா நாட் இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் சைடில் சைட் வாலில் எல்லாத்துலேயுமே நான் கிளிப் போட்டு வச்சுருக்கேன். இந்த கூடையோட வீடியோ பார்த்துட்டு வந்தால் தான் நான் இப்போ என்ன விளக்கம் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இந்த நீளத்தில் ஆம்லா நாட்டில் நேராக வர ஒயர் மட்டும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஒயர் காமிக்கிறேன் பாருங்கள், நேராக வரும். இந்த ஒயர் மட்டும் எக்ஸ்ட்ராவாக நமக்கு வேஸ்ட் ஆகிடுது. இந்த ஒயரை யூஸ்ஃபுல்லாக இந்த ஹேண்டிலோட நம்ம அட்டாச் பண்ணி பின்னுவோம். நான் வந்து இப்போ இந்த கிராஸில் வர ஒயர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக சொருகிற அளவுக்கு வந்திருக்கும். இந்த நேராக இருக்கிற ஒயர் மட்டும் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஒரு கால் இன்ச்சுக்கு ஒயரை வந்து சொருகிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ண ஒயர்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து இருபது ஒயர் கிட்ட எக்ஸ்ட்ராவாக வருது. நேராக வர ஆம்லா நாட்டில் இருக்கிற ஒயர் இந்த நேராக வருது பாருங்கள், இதுலேருந்து வர ஒயரு. இப்போது இந்த ஒரு ஒரு அடி ஒரு அடி இருக்கிற ஒயரை வந்து நம்ம ஹேண்டிலில் எப்படி ஜாயின் பண்ணி பின்னுறது, சப்போர்ட்காக தான் நம்ம கொடுத்து பின்ன போகிறோம். அதனால் நம்ம வந்து உள்ளே வந்து டேப் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ வந்து டேப் எடுத்திருக்கேன். டேப் வந்து ஒரு அஞ்சரை அடிக்கு டேப் வந்து கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஹேண்டில் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு டேப் எடுத்துக்கோங்க. கட் பண்ண டேப்பை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். அஞ்சு அடிக்கு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த டேப்பை வந்து இந்த ஆம்லா நாட்டு இருக்கு இல்லையா, ஸ்பைக்கு நாட்டு, அதில் வந்து மூணாவதாக இருக்கிற நாட்டில் ஹோலில் விட்டு நான் எப்படி விடுறேன் அப்படின்றத பாருங்கள். ரெண்டு டேப்பையும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கிறோம். கரெக்டாக அந்த பக்கம் எந்த ஹோலில் விட்டிங்களோ அதே ஹோலில் இந்த பக்கமும் விட்டு இந்த மாதிரி இந்த பட்டையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கோங்க. லாக் ஹேண்டில் போட போகிறோம். இப்போ இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் ஒரு நூல் வச்சு கட்டிக்கலாம், இல்லைனா ஒரு செலோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்து இப்போது செலோ டேப் போட்டு ஒட்டிக்க போகிறேன். இந்த ஹேண்டில் நகலாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு இந்த செல்லோ டேப் வச்சு நான் ஒட்டிக்கிறேன். நான் எப்படி ஒட்டுறேன்றதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த மாதிரி ஒட்டிக்கலாம்.
ஒட்டினதுக்கப்புறம் சொருகாமல் எப்படி ஹேண்டில் பின்னுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் சிம்பிளாக ஹேண்டில் பின்னுறது பார்க்க போகிறோம். இதே மாதிரி நான் ஒட்டுற மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த ஸ்ட்ராப் வந்து திரும்பிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஒரே வளவளப்பாக இருக்க பக்கமாக வச்சு கரெக்டாக ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி கடைசியாக நான் ஒட்டிக்கிறேன். இப்போது நம்ம ஒட்டி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், ஏழரை அடியில் ரெண்டு கோல்டன் கலர் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஹேண்டில் இந்த மாதிரி ஒட்டியிருக்கீங்க இல்லையா, இதே மாதிரி பின் பக்கமும் இன்னொரு ஹேண்டில் ஒட்டிக்கோங்க. கரெக்டாக வச்சு அஞ்சு அடியில் கட் பண்ணிவிட்டு இப்போது ஏழரை அடியில் கோல்டன் கலரில் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த இடத்துல ஹேண்டில் போடுறதுக்காக அந்த பட்டையை கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே இடத்துல இந்த ஒயரை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஹேண்டிலுக்கு நம்ம எப்படி வெளியே எடுத்துகிட்டு வருவோமோ, ஆனால் ஃப்ரண்ட்டில் ஒரு ரெண்டு ஒயர் வரும், பேக்கில் ரெண்டு ஒயர் வரும். இந்த ஸ்ட்ராப் தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கிற ரெண்டு ஒயரை பிடிச்சி நம்ம வந்து அப்படியே சுற்றி எடுத்துக்க போகிறோம். அப்படியே சுற்றிக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான ஹேண்டில் தான். இந்த ஸ்ட்ராப் தெரியாமல் இருக்கிறதுக்காக அப்படியே நம்ம இந்த ரெண்டு ஒயரை வச்சு வெளிப்பக்கமாக சுற்றிக்கிறோம். இப்படி சுற்றணும். இப்போ நான் சுற்றிட்டேன். இப்போ இதே மாதிரி பின்பக்கமும் சுற்றணும். ஃப்ரண்ட்டில் சுற்றி முடித்தோன்னே கிளிப் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சுற்றினது பிரியாமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம பேக்கில் இருக்கிற ரெண்டு ஒயர் இருக்கு இல்லையா, இதில் நம்ம வந்து சுற்றிக்கணும். சரிசமமாக ஒயர் எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த செகண்ட் ஸ்டெப் வந்து பண்ணணும். இப்போ இங்கேயும் நான் சுற்றிட்டேன். சுற்றினதுக்கப்புறம் இன்ட்டு மாதிரி வந்திருக்கும் ஒயரு. இப்போ நம்ம ஹேண்டில் பின்ன போகிறோம். நம்ம வேஸ்டாச்சு இல்லையா, அந்த ஒயர்ஸில் ஒரு அஞ்சாறு ஒயர் நான் எடுத்துக்கிறேன். ஒரு அடியில் இருக்கிற ஒயரை அதை எடுத்து இந்த பட்டைக்கு மேலே நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பட்டைக்கு மேலே வச்சுக்கிறேன். க்ரிப்புக்காக நம்ம கொஞ்சம் தடிமனாக ஹேண்டில் கிடைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போது நம்ம கோல்டன் கலர் ஒயரை வந்து ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஃபஸ்ட்டு இருக்கிறத இன்ட்டு மாதிரி சுற்றிக்கிட்டேன். இந்த ஸ்டாப்பை சுற்றி எடுக்கணும் வச்சுட்டு ஒயரை. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு சுற்றி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒயரெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒயர்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா இதுலேயுமே நீங்கள் செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நான் அப்படியே பின்னுறேன். இப்போது மறுபடியும் கோல்டன் கலர் ஒயரை இந்த ஸ்டாப்பை சுற்றி எடுக்கிறேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடும் சுற்றி எடுக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஹேண்டிலு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக பின்னிடலாம். வெறும் ஜஸ்ட்டு சுற்றி சுற்றி மட்டும் எடுத்தால் போதும். Right left.
அதுக்கடுத்து ரைட்டு. இப்போ ரைட்டில் சுற்றி எடுக்கிறோம். ஒயர் தெரியாமல் அப்படியே நல்லா டைட்டாக சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஹேண்டில் வந்து ரெடி ஆகிடும். இந்த எண்டு வரைக்கும் இப்படி வச்சு நம்ம பின்னிட்டே வரப்போகிறோம். இப்போ பின்னி முடித்ததுக்கப்புறம் இப்போ சேம் அதே மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணப்போ இந்த ஸ்ட்ராப் தெரியாமல் நம்ம வந்து சுற்றினோம் இல்லையா, அதே மாதிரி சுற்றி இருக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராஸாக இருக்கிற ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி விட்டுட்டு இந்த கோல்டன் கலர் ஒயரை நல்லா எவ்வளோ டைட் பண்ண முடியுமோ அவ்வளோ டைட் பண்ணிவிட்டு இந்த ஸ்ட்ராப்பில் வெளிப்பக்கமாக இந்த ஸ்ட்ராப்பு தெரியுது இல்லையா, இதில் வந்து நம்ம அந்த டேப்பையும் மறைச்சிக்கலாம். இந்த மாதிரி சுற்றிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற டேப்பையும் நம்ம வந்து மறைச்சிக்கலாம். இந்த கோல்டன் கலர் ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயர் வெளி பக்கமாக வர ஒயரை வச்சு இங்கே எல்லோவாக இருக்க டேப்பை வந்து நான் மறைச்சிக்கிறேன். சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இதே மாதிரி பேக்கில் இருக்கு இல்லையா ரெண்டு ஒயர் லெஃப்ட் ஹேண்ட் கையில் பிடிச்சிருக்கேன். அந்த ஒயரை வச்சு உள்ளே சுற்றி எடுத்துட்டு ஒயர் எவ்வளோ தூரம் உங்களால் சொருக முடியுமோ அந்த அளவுக்கு ஜஸ்ட்டு சொருகி மட்டும் விட்டால் போதும், முடிச்செல்லாம் போட தேவையில்லை. சூப்பரான லாக் ஹேண்டில் ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி சிம்பிளாக கஷ்டம் இல்லாமல் ஹேண்டில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேண்டிலை வந்து ட்ரை பண்ணலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.